சல்மா கிசருங்கிறவங்க கேட்குறாங்க, வாகனத்தில் அமரும்போது பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம் என்ற துவாவை ஓதலாமா? இப்போ வாகனத்தில் நம்ம ஏறி உட்காரும் பொழுது இந்த துவாவை பரவாயில்ல எல்லாரும் ஓதுறோம், அதிகமாக என்ன செய்கிறாங்க, ஓதுறாங்க.
கப்பல்.
துவாக்களில் தொகுப்புங்கிற புஸ்தகத்திலாம் இருக்கிறது. குதிரையில் ஏறும்போது வாகனத்தில் ஏறும்போதெல்லாம் இதை ஓதுறாங்க. எந்த இதில் தப்லீக்கில் போனீங்கன்னா எதில் ஏறினாலும் என்ன செய்வாங்க, இந்த துவா ஓதுவாங்க. பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா முர்சாஹான்னு சொல்லி நாங்கள்லாம் தப்லீக்கில் போகும்போது இந்த துவாயெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம், ஓதி இருக்கிறோம். கப்பலில் போகும்போது மட்டும் இல்லை, எதில் போனாலும் என்ன செய்கிறது, ஓதக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது. அப்போ இந்த துவாவை ஓதலாமாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது கேள்வி என்ன வருதுன்னு கேட்டால், முதலாவதாக இதை பற்றி குரானில் இது இந்த சொல்லு இருக்கிறது. இந்த சொல்லு குரானில் இருக்குது. எங்கே இருக்குது? 11வது சூறாவில் 41வது வசனத்தில் இருக்கிறது. அதில் எப்படி வருதுன்னா, கால நூஹு நபி சொன்னார்கள். நூஹு நபி கப்பலை செய்கிறாங்க. செஞ்சுட்டு வெள்ளை பிறலையெல்லாம் வந்த உடனே எல்லாம் ஏறுங்கன்னு சொல்கிறாங்க. இருக்க பூஃபிஹா, இதில் ஏறுங்கள். பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வுடைய பெயரால் தான் மஜராகா முர்சாகா, இதனுடைய ஓடுவதும் நிற்கிறதும் அவன் கையில் தான் இருக்கிறது. இது இயங்குவதும் இது நின்று போவதும் அவன் கையில் தான் இருக்கிறது. இன்ன ரப்பி லகஃபூரு ரஹீம், என்னுடைய இறைவன் வந்து மன்னிக்கக்கூடியவன் கருணையாளன் சொல்லிட்டு ஏறுங்கன்னு நூஹு நபி இதை சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை சொன்னது யாரு? நூஹு நபி. கப்பலில் ஏறும்போது இது இயங்குறதும் அவங்க கையில் தான் இருக்குது. இயங்காமல் அப்படி நின்று போய்விடும், தண்ணியை நிப்பாட்டி விட்டான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஓடாட்டி என்ன செய்ய முடியாது, நகராது. பெரிய ராட்சச கப்பல் அது. அப்படி இருக்கும் பொழுது இது ஓடுவதும் ஓடாமல் நிற்கிறதும் அவன் கையில் இருக்குன்னு நூஹு நபி சொன்னார்கள்னு வருது. அந்த நூஹு நபி சொன்னதை வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யலான்னு கேட்டால், அதுலேருந்து ஹதீஸும் சிலது இருக்குது, பலவீனமாக நான் சொல்லிப்படுறேன். அதுக்கு முன்னாடி உள்ள விஷயம்னு கேட்டால், குர்ஆனில் நபிமார்கள் சில சந்தர்ப்பங்களில் ஒரு துவா ஓதினார்கள் அப்படின்னு உங்களுக்கு வந்தால் அதை ஓதுங்கன்னு சொல்லி ஹதீஸில் வராட்டாலும் அதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ துன்பத்தில் மாட்டும் போது யூனுஸ் நபி ஓதுனாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதுனாங்க. அது ஓதுனாங்கன்னு உங்களுக்கு எதுக்கு எல்லாம் சொல்கிறான்? அதை நீங்களும் ஓதுங்கிறது தானே, எதுக்கு இதெல்லாம் சொல்லி காட்டுறான்ல? அந்த யூனுஸ் நபி மாதிரி நீங்களும் இறையச்சம் உடையவர் இருந்தால் ஓதுங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தப்பு செஞ்சுட்டு வந்துட்டார். அல்லாஹ் என்ன செஞ்சான், எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு கற்றுக் கொடுக்குறான். ரப்பனா லலம்னா அம்புசனா இல்லம் தஃபிர்லனா ஒத்தரஹம்னா லனகுனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்கள் அநியாயம் பண்ணிட்டோம், நீ வந்து எங்களுக்கு அருள் புரியவில்லை என்று சொன்னால், கருணை காட்டவில்லை என்று சொன்னால் நாங்கள் நஷ்டவாளி ஆயிருவோம் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அப்போ நம்மளும் ஒரு தப்பு செஞ்சிட்டோம், அல்லாட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குது. இதை சொல்லி கேட்கலாமே. அவர் மன்னிப்பு கேட்டதை உங்களுக்கு அந்த வார்த்தை வரைக்கும் அல்லாஹ் சொல்லி தர்றான்னா எதுக்கு தர்றான்? அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹதீஸில் ஒருக்கா அல்லாஹ் வந்து ஒன்றை கற்றுத்தந்த பிறகு ரசூல்லா ஒருக்கா அதை சீல் வைக்கணும்ன்ற அர்த்தம்லாம் கிடையாது. அப்படி கிடையாது. அல்லாஹ் சொன்னது அதுவே போதுமானதாக இருக்குது. எதில் நம்ம விளங்கலாம்னு கேட்டால், அதாவது 6வது சூறாவில் 84, 85, 86, 87, 88, 89, 90, 6வது சூறாவில் 85ல் 84ல் இருந்து 90 வரைக்கும் உள்ள வசனத்தை எடுத்துக்கிறோங்க. அதில் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த வசனங்கள் ஆரம்பத்தில் இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபி, நூஹு நபி, நூஹு தான் பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற நூஹு நபி தான் கப்பலை பற்றி பேசுகிறது. நூஹு நபி, தாவூது நபி, சுலைமான் நபி, அய்யூப் நபி, யூசுப் நபி, மூசா நபி, ஹாரூன் நபி, ஜக்கரியா நபி, ஈசா நபி, யஹ்யா நபி, இல்யாஸ் நபி, இஸ்மாயில் நபி, அல் யஸ்ரா நபி, யூனுஸ் நபி, லூத் நபி அப்படின்ற இவ்வளவு நபிமார்களையும் சொல்லிவிட்டு எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், உலாய்க்க இவர்கள் அல்லதீன ஹதல்லா, இவர்களுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டிவிட்டான். ஃபபி ஹுதாஹும் இக்ததிஹ், அவங்களுடைய நேர்வழி நீயும் பின்பற்று. இவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் நேர்வழி காட்டிட்டான். அவங்க எந்த நேர்வழி அவங்க செஞ்சாங்கன்னு உனக்கு கிடைக்கிறதோ அந்த நேர்வழி நீனும் ஃபாலோ பண்ணு அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொல்லி காட்டுறான். அப்போ நூஹு நபிக்கு அல்லாஹ் காட்டின வழி என்ன? வாகனத்தில் ஏறும்போது இருக்க பூபிகா மஜரேகா பிஸ்மில்லாஹி மஜரேகா முர்சாகா இன்ன ரபீல கஃபூர் ரஹீம்ங்கிறத அவர் சொன்னார்ல. அவர் சொன்னது வந்து அவராக சொன்னார். நபிமார்கள் சொன்னது எல்லாமே அல்லாஹ்வுடைய வஹீயில தான் வர்றது. அப்போ வஹீயில் அவங்க சொல்லி இருக்கும் பொழுது அதை ஃபாலோ பண்ணுங்க நல்லா உத்தரவு போடும் பொழுது இப்படி செய்யணும் என்று ஒரு ஹதீஸு சொல்லப்படாவிட்டாலும் கூட நபிமார்கள் செஞ்சது குழந்தை இல்லை, ஜக்கரியா நபி குழந்தை இல்லை. அவர் என்ன செய்ய, அல்லாஹ் என்னை தள்ளாத வயசாக இருக்கிறேன், என்னை சந்தியில் விட்டுறாத, எனக்கு வாரிசை விடுன்னு கேட்டார். அது நம்ம கேட்கலாம்ல, அதுதான் நல்லா சொல்லி தர்றான். அப்போ ஒவ்வொரு நபிமார்களும் அவங்க என்ன மாதிரியெல்லாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டார்களோ அந்த விஷயங்களை அப்படி எடுத்துக்கொள்ளணும். எந்த விஷயத்தில் மாற்று கருத்து நம்ம ரசூலுல்லாவுக்கு சொல்லப்பட்டிருக்குதோ அதை மட்டும் கழிச்சிக்கணும். உதாரணம் முந்தைய நபிமார்களுக்கு வந்து சுலைமான் நபி காலத்தில் சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்கன்னு குரானில் இருக்குது. யாமலூனலகும் மகாரிபோ தமாசியில் அவருக்கு வந்து சிலை சிற்பங்களையும் சிலைகளையும் அந்த ஜின்கள் செய்து கொடுத்தார்கள்னு வருது. அப்போ சிலையை வச்சுக்கலான்னு வருது. சுலைமான் நபிக்கு இருந்து ஓகே, அதை பின்பற்றலாமான்னா நமக்கு ரசூல்லா தடுத்து விட்டாங்க. அதை தடுக்கப்படாத வரைக்கும் நமக்கு அது மார்க்கம். ரசூல்லா எப்படி தடுத்துட்டாங்க? எந்த வீட்டில் வந்து உருவப்படங்கள் இருக்கிறதோ திம்சால் இருக்கிறதோ அங்கே வந்து வானவர்கள் வரமாட்டாங்க, உருவப்படம் இருந்தாலும் வரமாட்டாங்க, அந்த திருடி இருக்கும் உருவ சிலைகள் அது இருந்தாலும் வரமாட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துட்டாங்க. தடுத்ததுனால அதை கழிச்சிக்கிறங்க. அப்படி இல்லாத எந்த விஷயம் நபிமார்கள் செஞ்சாலும் சரி, அது அல்லாஹ் குரானில் சொல்வது எதுக்கு? சிந்திக்கிறதுக்கு தர்றான். எதுக்கு இந்த குரானை தந்திருக்கங்கிறான்? சிந்திக்க மாட்டீர்களாங்கிறான். அது இதெல்லாம் சிந்திக்கிறது. அவ்வளோ எத்த போகிறோம் குரானை சிந்திக்க மாட்டீர்களா? சிந்திக்கிறேன்னு அர்த்தம் நூஹு நபி ஓதுனார்னு போயிட்டு இருக்கீங்கன்னா சிந்திக்காம வரீங்கன்னு அர்த்தம். அப்போ நூஹு நபி ஓதுனார், துன்பத்துக்கு ஓதுனார், பிரயாணத்தில் ஓதுனார், நம்மளும் ஓதுனா என்னன்னு அதை சிந்திக்கிறது. அப்போ சிந்திக்க மாட்டீர்களா நல்லா கேட்பது என்னன்னு கேட்டால் இவைகளை சிந்திச்சு அறியணுங்கிறது கேட்குறாங்க. அது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால் இந்த விஷயத்தில் சில ஹதீஸுகள் இருக்கிறது, அதை நீங்கள் ஆதாரமாக சொல்லக்கூடாது. என்ன ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அமானுன் லி உம்மத்தி இதா ரக்கிபுல் ஃபுல்க, கப்பலில் பயணம் செய்யும் பொழுது என்னுடைய உம்மத்துக்கு பாதுகாப்பு கவசம் என்னவென்று சொன்னால் ஐயக்கூலு பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹி மஜரேஹா முர்சா இன்ன ரப்பில கஃபூரு ரஹீம் என்பதுதான் கப்பலில் போகிறவங்களை பாதுகாக்கும் கவசம் ரசூலுல்லாஹ் சொன்னதாக தபரானியுடைய துவா என்கிற ஒரு நூலில் இருக்கிறது. அதே தபரானியுடைய துவாங்கிற நூலில் இன்னொரு அறிவிப்புலையும் வருகிறது. அப்போ இது அது போக முஸ்னது அபு யாலாவில் இந்த ஒரு செய்தி வருகிறது. இந்த தபரானியுடைய துவா என்கிற நூல்லையும் முஸ்னது அபு யாலா நூல்லையும் வரக்கூடிய இந்த செய்தியில் யஹ்யா பின் அலாங்கிறவர் இடம்பெற்றிருக்கிறார். இவர் வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு ஆள், இவர் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஆள் இல்லை. அப்போ பலவீனமான ஆள் வழியாக வர்ற ஒரு செய்தி முஸ்னத் அபு யாலாவில் இருக்கிறது. ரெண்டாவது வந்து தபரானியுடைய துவாங்கிற நூலில் இருக்கிறது. இந்த ஹதீஸ் பலவீனமாக இருக்கும்போது இதை ஓதினால் பாதுகாப்பு கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படி சொல்லாமல் இதை நூஹ் நபி ஓதினார்கள், நூஹ் நபி சொன்னால் நமக்கு மார்க்கம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஓதணுமையானால் அது கரெக்டான ஒரு நிலைப்பாடு, நல்லா ஓதலாம். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டால் இன்னொரு தபரானியுடைய அதே துவாங்கிற நூலில் இருக்கிறது, அது வேற ஆளுக்கு அறிவிக்கிற மாதிரி வருது. அதில் என்ன வருதுன்னு கேட்டால் நஹ்ஷல் இப்னு சயீதுங்கிறவர் அறிவிக்கிறார். அதில் ஒரு அறிவிப்பாளராக வர்றார். இவர் எப்படின்னா ரொம்ப மோசமான ஒரு பலவீனமான ஒரு ஆள். அப்போ இந்த ஹதீஸ் வந்து ரெண்டு பலவீனமான அறிவிப்பாளர் வழியாக வந்திருக்கிறது, வேறு நம்பகமான ஆள் வழியாக இந்த ஹதீஸ் வரல. அதனால இந்த ஹதீஸை வைத்து கொண்டு நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லாமல் நூஹு நபி ஓதி அல்லாஹ் காப்பாற்றினான், நம்மளை அதை பின்பற்றி ஓதினால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்று அந்த குரானை வைத்து நம்ம நம்பினோமையானால் அது ஒரு சுன்னத்து தான். ஹதீஸில் இருந்தால் தான் என்று சிலர் ஆயிட்டாங்க, ஹதீஸில் தான் ஏற்றுக்கிறோம், குரான் தான் ஏற்றுக்கிற மாட்டேன்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால குரானில் அல்லாஹ் சொல்லி தர்றது என்னது, அதுதான் ஃபஸ்ட்டு தரத்தில் உள்ள ஒரு மார்க்க விஷயம், அதை விளங்கிக்கிறேன்.